தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திரு ஸ்ரீகாந்தோ இல்ல திரு கிருஷ்ணா அவர்களோ ஸ்பேஸ் கோட் பலியாடுங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் டச் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரை பலி கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து என் பிளட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணலாம். அந்த மாதிரி திரு சிம்புவோ தனுஷோ இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் காட்டுவாங்களா?
ஓப்பா, எல்லார்கிட்டையும் இந்த ட்ரக்ஸ் புழக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு.
பிரதர், Night பார்ட்டின்ற ஒரு மேட்டர் இருக்காது. எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ், எவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ்லாம் அவங்கெல்லாம் சிக்கிரக்கூடாது. எல்லாமே அரசியல் பின்புலத்தில் இருக்காங்க. இப்போ ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவை பிடிச்சோன்னு என்ன ஆயிடுச்சுன்னா, ஓகே நாங்கள் நார்காட்டிக்ஸ் விஷயத்துல வந்து கண்டுபிடிச்சிட்டோம் ரெண்டு பேர். ஆனால் இது இன்னும் டீப்பாக போச்சுன்னா மொத்த கோலிவுட்ல 85% ஆளுங்க மாட்டுவாங்க. Night பார்ட்டியோடைய பிளேட்ல வச்சு சர்வ் பண்றதே தானே. கொரோனா டெஸ்ட் பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி கோலிவுட்ல இருக்கவங்கள நார்காட்டிக் டெஸ்ட் பண்ணுங்க, விஷால பண்ணுங்க, இருக்குதுல பண்ணுங்க, நடிகைகளை பண்ணுங்க. புது நடிகை 35 லட்சம் ரூபாய் பர் டேக்கு வாங்கக்கூடிய நடிகை வரைக்கும் மாட்டுவாங்க. ஆகாஷ் பாஸ்கரன் கேஸ் ஒன்று இருக்குல்ல, ஒருவேளை அந்த கேஸை மறைக்கிறதுக்காக கூட இந்த விஷயத்த விட்டுருக்கலாமோ? மற்ற மந்திரிங்களெல்லாம் இடி போகும்போதெல்லாம் ஸ்டே வாங்காத அரசாங்கம், தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை மட்டும் எப்படி ஸ்டே வாங்குனீங்க? அதான் உங்க பக்கம் தப்பு இல்லைன்னா இடி பண்ணா பண்ணிட்டு போட்டோம். இப்போ நேர்மையா இருந்தீங்கன்னா நீங்க ஏன் பயப்படணும்? மெத்து, ஸ்கார்பியன் படம் போட்ட ட்ரக்கு இதெல்லாம் உங்களுக்கு இப்போ தெரியும். என்ன பண்றாங்கன்னா மக்கள்கிட்ட இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குன்னு சொல்றதுக்கான மார்க்கெட்டிங் டூலா சினிமாவை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த விஷயத்த உள்ள புகுத்துறாங்க. தப்பு நடக்குதுன்னா அதுக்கு அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளுடைய சப்போர்ட் இல்லாமல் இங்க எந்த தப்பும் நடக்காது.
இன்னைக்கு நம்மளோட இன்டர்வியூல இணைஞ்சிருக்கிறது ஆக்டர் ப்ரொடியூசர் RS Karthik அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
இப்போ சமீபத்தில் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து ஒரு போதைப் பொருள் சம்பவத்தில் மாட்டியிருக்காரு. ஸோ சினிமாவில் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து போதைன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அது டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து குடியாக இருந்தது, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கஞ்சாவாச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு அது வந்து ஒரு இப்போ பவுடர் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த ஒரு பழக்கம் அப்படிங்கிறது சினிமாவை எந்த அளவுக்கு பாதிக்குது?
சினிமா தான் இந்த பழக்கத்தை வச்சு மக்களை பாதிச்சுட்டு இருக்கு. உங்களுக்கு கஞ்சான்ற விஷயம் சினிமால எப்போத்துலன்னு தெரியும்? சினிமால
எனக்கு தெரிஞ்சு நான் நான் கடவுள் படம் பார்க்கும்போது அதில் அந்த இது ஊதிக்கிட்டு இருப்பார். ம்
பிதாமகன்ல வரும் இல்லையா கஞ்சா? எனக்கு அப்பதான் தெரியும் கஞ்சான்னு ஒன்று இருக்குன்னு.
ம் ம்
மெத்து, ஸ்கார்பியன் படம் போட்ட ட்ரக்கு இதெல்லாம் உங்களுக்கு எப்போ தெரியும்? பாப்லோ எஸ்கோபார், ஓகேவா?
இப்போ
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா மக்கள்கிட்ட இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குன்னு சொல்றதுக்கான மார்க்கெட்டிங் டூலாக சினிமாவை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த விஷயத்த உள்ள புகுத்துறாங்க. அது தப்பு.
ஆனால் இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து பட வாய்ப்புகள் வந்து அவர் எனக்கு பணம் பாக்கி தரல, அதுக்கு வந்துட்டு என்னை ஏமாத்துறதுக்காக வந்து இந்த மாதிரி பவுடர் ஃபார்ம் ட்ரக்ஸ்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்றாங்க.
இல்லை, பவுடர் ஃபார்ம் ட்ரக்ஸ். இப்போது நான் ஒரு தூக்கு மாத்திரை எனக்கு தெரியாமல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது தூக்கம் வருதுன்னு எனக்கு தெரியும்ல, அப்போ என்ன இது கலந்து கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் சுதாரிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிடணும், போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ விட்டீங்கல்ல. அதாவது திரு ஸ்ரீகாந்தோ இல்லை திரு கிருஷ்ணா அவர்களோ ஜஸ்ட் அ ஸ்பேஸ் கோட், அதாவது என்னன்னா பலியாடுங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. எப்படி நிறைய பேர் அரசியல் பின்புலத்தோடு இருக்காங்க. அவங்களெல்லாம் டச் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு 2 பேரை பலி கொடுக்குறாங்க.
ம்.
பீப் சாங் எப்போ வந்துச்சு? 2015 சென்னை ஃப்ளட் அப்போ வந்துச்சு. அப்போது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஏடிஎம்கே மேலே போச்சு. ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க எங்களுக்கு. அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக அதை பெரிய பிரச்சனையாக்குனது பீப் சாங் தான். அதுவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி விஷயம்தான். இன்றைக்கி அந்த பீப் சாங் பிரச்சனை எங்கே போச்சுன்னு கேளுங்களேன்.
தெரியாது.
தெரியாது இல்லையா? சரி, இப்படி ஒன்று வைப்போம். ஆகாஷ் பாஸ்கரன் கேஸ் ஒன்று இருக்குல்ல, ஒருவேளை அந்த கேஸை மறைக்கிறதுக்காக கூட இந்த விஷயத்த விட்டுருக்கலாமோ?
ஆமா. இல்ல, அந்த கேஸ் தான் இப்போ வந்து முடிவுக்கு வந்துருச்சுல. கோர்ட்டே வந்து அவங்கள செக் பண்றது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, அது வந்து இவங்க தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எப்படி மற்ற மந்திரிங்களெல்லாம் இடி போகும்போதெல்லாம் ஸ்டே வாங்காத அரசாங்கம் தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை போது மட்டும் எப்படி ஸ்டே வாங்குனீங்க? இதுக்கு ஸ்டே வாங்க முடிஞ்சவங்களால ஏன் நீட்டுக்கு ஸ்டே வாங்க முடியல? இடின்ற நான் என்ன தெரியுமா சொல்றேன், உங்க பக்கம் பயம், அதான் உங்க பக்கம் தப்பு இல்லைன்னா இடி பண்ணா பண்ணிட்டு போட்டோம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ என் வீட்டுக்கு இடி வருதுன்னா பயப்பட நினைக்கிறீங்களா? வந்தீங்கன்னா ஒரு 4-5 என் வாட்டர் can இருக்கும், என் பைக் இருக்கும், பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும், என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு டிவி இருக்கும், வந்து பார்த்துருக்கோம். ஏன் பயப்படணும்? ஏன் ஸ்டே வாங்கணும்? இடி பண்ணுறதுல என்ன பிரச்சனை? உடனே நான் பிஜேபிக்கு சப்போர்ட்லாம் கிடையாது. அரசியல்வாதிங்க இடி வந்தால் வரட்டுமே, அப்போ நீங்கள் நேர்மையாக இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ நீங்கள் நேர்மையாக இருக்க நீங்கள் ஏன் பயப்படணும்? இப்போ நேர்மையாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏன் பயப்படணும்? இப்போ வந்து போலீஸ் வந்து என் பிளட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணலாம், நார்காட்டிக் டெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி திரு சிம்புவோ தனுஷோ இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் காட்டுவாங்களா?
ஓப்பா, எல்லார்கிட்டயும் இந்த ட்ரக்ஸ் புழக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு.
பிரதர், Night பார்ட்டின்ற ஒரு மேட்டர் இருக்குது. அதில் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ், எவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ்லாம் அவங்கெல்லாம் சிக்கிடக்கூடாது ஏன்னான்றதுக்காக. ஏன்னா அவங்க எல்லாமே அரசியல் பின்புலத்தில் இருக்காங்க. ஓகேவா? ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அரசியல் சப்போர்ட்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு தனுஷ்க்கு வந்து பிஜேபி சப்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் எப்பவுமே ஓம் நம சிவாய. ஓகேவா? திரு சிம்புக்கு வந்து நம்ம டிஎம்கேவுடைய சப்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இது எல்லாத்தையும் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் பின்புலம் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கு என்ன இருக்குன்றதை பாருங்களேன். இங்கே எப்பவுமே வந்து அதாவது இந்த வடிவேல் சொல்றல, அவன் அருவாளை தூக்கிட்டு வந்தா நாம அவனுக்கு அடிமை, அவன் அப்படியே ஒன்னா அவன் நமக்கு அடிமைன்ற மாதிரி தான்.
ஸ்ரீகாந்துக்கும் கிருஷ்ணாவுக்கும்.
ஸோ இப்போ ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவை பிடிச்சவொடனே என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்காசம் கிடைச்சிடும். ஓகே, நாங்கள் நார்காட்டிக்ஸ் விஷயத்துல வந்து கண்டுபிடிச்சிட்டோம் ரெண்டு பேர் அப்படின்ட்டு. ஒரு 2 வாரத்துல இந்த விஷயம் நீர்த்து போயிடும் பாக்குறீங்களா? ஆனால் இது இன்னும் டீப்பாக போச்சுன்னா மொத்த கோலிவுட்ல 85% ஆளுங்க மாட்டுவாங்க.
அதனால இப்ப நீங்க
நடிகைகள்ல இருந்து, அதாவது இப்போ வந்த ரீசெண்டாக வந்த புது நடிகை 35 லட்ச ரூபா பர் டேக்கு வாங்கக்கூடிய நடிகை வரைக்கும் மாட்டுவாங்க.
ஆனா இது வந்து வாய்ப்பு கிடைக்காம போற விரக்தினால யாருமே எடுக்கிறது இல்ல.
இல்லை இல்லை இல்லை, இது வாய்ப்பு பிரதர், நீங்கள் தண்ணி அடிப்பீங்களா? அடிக்க மாட்டீங்களா? இப்போ தண்ணி அடிக்கிறவங்க கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தண்ணி அடிக்கிறதுக்கு 1008 காரணம் சொல்லுவாங்க. சாவு வீட்டுக்கு போனால் செத்துட்டு இருப்பா அப்படின்னு தண்ணி அடிப்பான். கல்யாண வீட்டுக்கு போனால் கல்யாணம் பான்னு தண்ணி அடிப்பான். ஃப்ரெண்டு பர்த்டே பா, நான் சரி ட்ரிப்பு போனால் ட்ரிப்பு போகிறோம்பான்னு தண்ணி அடிப்பான். காரணம் கிடையாது, அவன் தண்ணி அடிக்கணும், அதுக்கு அவனுக்கு உருவாக்குற காரணம் தான் இது.
ம்.
ஸோ இது ட்ரக் எடுக்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ளே அவங்க போக ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு தன்னை அப்படியே மிதக்க வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது. தண்ணி அடித்தா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓகேவா? இது வந்து உங்களுக்கு அப்படியே வச்சிருக்கும் போல். உடனே என்ன கேட்காதீங்க, நான் அந்த பக்கம் கூட போனதில்லை. அதனால தைரியமாக என் பிளட் செக் பண்ணிக்கங்கன்றேன்.
ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் இதில் யாரும் மாட்டலான்னு உங்களுக்கு ஒரு வியூகங்கள் இருக்கு.
அதாவது நான் தான் சொன்னேன், 85% ஆஃப் கோலிவுட் மாட்டோம், கண்டிப்பாக மாட்டோம்.
ம்.
யாரெல்லாம் Night பார்ட்டி போகிறாங்களோ அவங்க எல்லாம் மாட்டுவாங்க. Night பார்ட்டியோடைய பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணுறதே தானே. அதான் பிளேட்டில் வச்சு வைப்பாங்க, அவங்க ஸ்னிஃப் பண்ணுவாங்க. அது செக் பண்ணால் தெரியும் ஒரு ஒருத்தரையும். நான் தடவை சொல்கிறேன், கொரோனா டெஸ்ட் பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி கோலிவுட்டில் இருக்கவங்கள நார்காட்டிக் டெஸ்ட் பண்ணுங்களேன், ஜாலியாக இருக்கும். விஷால பண்ணுங்க, நடக்குதுல பண்ணுங்க, நடிகைகளை பண்ணுங்க.
ஸோ இவங்களுக்கு எல்லாமே இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது எங்கிருந்து வருது? ஏன்னா சினிமாவுக்குள்ளார வந்து
இதை நீங்கள் அரசியல்வாதிங்க கிட்டேயும் காவல்துறை கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே உள்ள வராது. ஏன்னா இது சிங்கப்பூரில் எனக்கு சொன்ன ஒரு விஷயம். அங்கே பார்லிமெண்ட்டில் வந்து பெருசாக காவல்லாம் இருக்காது. நான் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போய் அவர்கிட்ட கேட்குறேன், இப்போ யாராச்சும் வந்து உங்கள் இது அட்டாக் பண்ண என்ன பண்ணுவீங்க, எப்படி அட்டாக் பண்ணுவீங்க அப்படின்னு நக்கலாக கேட்டார்.
ம்.
கண்ணு கண்ணு அப்படின்னா எங்களுக்கு தெரியாமல் இமி கூட இங்கே நவராது, நீ என்ன நான் எடுத்துகிட்டு வந்தேன் நான் சொல்லட்டுமான்னு சொல்லி எனக்கு லிஸ்ட் கொடுக்குறாப்புல.
நீங்க எடுத்துட்டு போனது
நான் எடுத்துகிட்டு போனதை என் சூட் கேஸில் இருந்த லிஸ்ட் வரைக்கும் சொல்கிறாப்புல. இவ்வளோதான், அவ்வளோ தெளிவாக இருக்காங்க. தப்பு நடக்குதுன்னா அதுக்கு அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளுடைய சப்போர்ட் இல்லாமல் இங்கே எந்த தப்பும் நடக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு ஏதாவது ஓவர் ஆச்சுன்னா திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி சல்லி மேட்டர்லாம் கொண்டு வந்து உள்ளே வைப்பாங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் ஹெல்மெட் போடாமல் போனால் பிடிச்சி ஃபைன் போடுறாங்களே, ஓகேவா? ஃபைன் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஹெல்மெட்டில் வந்து தானே போகிறீங்க.
அப்பப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
நான் சொல்கிறது இன்னைக்கு ஃபைன் போடுறாங்க, இன்னைக்கு ஃபைன் போட்டதுக்கப்புறம் அதெல்லாம் 24 ஹவர்ஸ் வரைக்கும் இந்த செல்லான் வந்து செல்.
ஆ.
அப்போ நீங்கள் போய் செத்தா பரவாயில்லையா? இப்போது அப்போ நீங்கள் இந்த ஹெல்மெட் ஃபைன் வந்து மக்களுடைய பாதுகாப்புக்காக மக்களுடைய நலனுக்காக போட்டிங்களா, இல்லைன்னா அரசாங்கத்துக்கு வருமானத்துக்காக போட்டிங்களா? இன்னொரு விஷயம் தெரியுமா, ஹெல்மெட் போடாமல் போனால் நான் தான் சாக போகிறேன், அதனால யாருக்காச்சும் பாதிப்பு இருக்கா?
எதிரில் வர்றவங்களுக்குன்னு ஒன்று இருக்குல்ல.
என்ன பாதிப்பு இருக்கு? ஹெல்மெட் போடாமல் ஊந்தா நான் தான் சாக போகிறேன்.
ஆ.
வேற இப்போ ஹெல்மெட் போடாமல் போனால் ஆக்சிடென்ட் ஆகாதா?
இல்லை ஆகிறது இப்போ எதிரில் வர்றவனும் அந்த மாதிரி வந்தான் அப்படின்னா அவனுக்கும் அந்த பிரச்சனைகளை ஏற்படும்.
அது பிரதர், போடுறதும் போடாத என்னோட தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
நான் என்னை பற்றி தான் யோசிக்க முடியும், அது அவனுடைய விருப்பம், போடுறதும் போட்டுக்காதும். நான் என்ன சொல்கிறேன், இதை விட மோசமான ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு ஏன் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இல்லைன்னு கேட்குறேன். ஒரு லாரி 5 டன் வரைக்கும் தான் ஏற்ற முடியும்னு RTO certified, 10 ton ஏற்றிட்டு வராங்க. ஏன் RTO வந்து 5 டன்னுக்கு மேலே ஏற்ற விடான்னு சொல்கிறாங்கன்னா கண்ட்ரோல் மிஸ் ஆகிடும். ஆனால் 10 டன் ஏற்றிட்டு வந்து 100 ரூபா சலான் மட்டும் போட்டு போகிறாங்க. அப்போ அங்கே என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, சட்டம் ரொம்ப கரெக்டாக இருந்திருக்கணும். அந்த லாரியை ஓரமாக நிப்பாட்டி வச்சு 5 டன்னை இறக்கிட்டு 5 டன்னோட போடான்னு சொல்லணும்.
ம்.
அதுதான் சட்டம். இங்கே சட்டம் வந்து எளியவர்களை வந்து ஏறி மிதிக்குது, வலியவங்களுக்கு வளைஞ்சு கொடுக்குது. ஸோ நீங்கள் வந்து, நான் நிறைய போலீஸ்காரங்க பார்த்துருக்கேன், நீங்கள் ஹெல்மெட் சிக்னலில் நிற்கிறீங்களான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சிக்னல் வந்து ஒரு 100 மீட்டர் தண்டி இருப்பாங்க, அப்படியே ஒளிஞ்சுன்னு இருப்பாங்க, ஏதோ தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி. டிராஃபிக் போலீஸுடைய வேலையை டிராஃபிக் கிளியர் பண்ணி, நீங்கள் டிராஃபிக் சிக்னலில் நின்னீங்கனாலுமே அவன் டிராஃபிக் வயலேட் பண்ண மாட்டான்.
இங்க என்னன்னா தப்பை நடக்க விட்டுட்டு அதுல ஆதாயம் பார்க்கணும்னு நினைக்குது அரசாங்கமும் காவல்துறை.
ஓகே, இப்போ நீங்க நிறைய செட்ஸுக்கு போயிருப்பீங்க, நிறைய இதுல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கேயும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்குமா? இந்த மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுவாங்களா செட்ல?
இல்லை, அது நமக்கு வந்து இது இப்போ நீங்க கஞ்சாவோ சிகரெட்டோ வந்து நீங்க நின்று ஒரு 2 நிமிஷமாச்சு தம் அடிக்கணும். ஆனா இது வந்து ஒரு செகண்ட் போதும் அப்படின்னு வலிச்சு விட்டுருவாங்க, யாருக்குமே தெரியாது. அண்ட் இன்னொரு விஷயம், ஸ்மெல் அடிக்காது, ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க.
ம்.
நீங்க என்ன நினைப்பீங்க, அப்பா என்ன எனர்ஜிடா, பர்ஃபார்மர்ரா, எனர்ஜிடா அப்படின்னுவீங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தால் தான் தெரியும். இப்போ எல்லாருமே இந்த ஸ்போர்ட்ஸ் ஆளுங்களாம் டோப் டெஸ்ட் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே இருக்கிறாங்கல்ல சினிமாவில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து நார்காட்டிக்ஸ் டெஸ்ட் எடுங்க, எடுத்துட்டு சொல்லுங்க அப்படின்றது தான். ஏன்னா இல்லைன்னா ஒன்று செய்யலாம், எந்த சினிமா ஃபெட்டர்னிட்டிலாம் வந்து மேடையில் ஏறி யோக்கிய மாதிரி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நார்காட்டிக்ஸ் டெஸ்ட் எடுத்துட்டு பேச விடுங்க. இங்கே வந்து இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கோலிவுட்ல ஒரு 85% ஆளுங்க அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் நம்புறேன்.
ஓகே, கண்டிப்பாக. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து பேசி தெரிஞ்சுப்போம். எங்களுக்காக உங்க நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றி பிரதர்.
நன்றி பிரதர்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.